திரு புரட்சி கவிதாசன், ஜெயிச்சாலும் இது பெரிய வெற்றி கிடையாது, தோத்தாலும் இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா indian ஜனநாயகத்தின் மீதான தாக்குதலை தடுத்திருக்கிறோம், ஆட்சிக்கு தான் வர முடியலன்னாலும் அதுவே எங்களுக்கான வெற்றின்னு சொல்றாங்க. என்னதான் ஒரு நம்பிக்கை வார்த்தைகளை சொன்னாலும் அதுதான் கள யதார்த்தமா?
அதாவது எதிர்கட்சிகள் பொறுப்புணர்வோடு இருக்கணும்.
ம் ம்
அப்பதான் ஒரு ஜனநாயக கடமையாற்றியதா மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
ம்
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஆஹ் புழுதிவாதை தூற்றுவது, அவதூறு பரப்புவது, அவநம்பிக்கையை விதைப்பது, இப்படி எதற்கெடுத்தாலும் பாசிச பாஜக, சனாதன பாஜக, இந்துத்துவ பாஜக, மதவெறி பாஜக, ஆஹ் அது மாதிரி ஆஹ் நீச்ச ஆத்மி, ஆஹ் அதாவது சௌகித சூரிய, இப்படி இழிச்சொல்லையும் பழிச்சொல்லையும் சொல்லுகிற இந்த ஜமீன்தார் போக்கிலிருந்து, இந்த மன்னர் காலத்து மனோநிலையிலிருந்து இந்த காங்கிரஸ் கட்சி திருந்த வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் முக்த பாரத்.
ம் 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 இல்ல, புது வகையான விமர்சனமா இருக்கே மன்னர் காலத்து வார்த்தைகள்ங்கிறது.
வாரிசு அரசியலிலிருந்து இல்ல, ஆமா, புதுமையான புதுமையான வார்த்தை தான்.
இது வரைக்கும் நான் அப்படி ஒரு விமர்சனத்தை நான் பார்க்கல. ஆ ஆ
அதனாலதான் ஆஹ் ஏன்னா தகவலுக்காண்டி சொல்றேன், எதையுமே நாங்க புரட்சிகரமா பாக்குறவங்க, அதனாலதான் நான் அதை சொல்றேன்.
ம் ம் ம்
அந்த மன்னர் காலத்து மனோநிலை இன்னும் அவர்களை விட்டு போகவில்லை.
ம்
ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க, கேக்குது கேக்குது. ஆ திரு புரட்சி கவிதாசன் தொடர்ந்து பேசுங்க.
எனக்கு ஆஹ் கிடைக்குதுங்களா?
ஆ பேசு, நல்லா கேக்குது, பேசுங்க தொடர்ந்து. ம் ம் ம்
ஆஹ் அதனால தயவு செய்து எதிர்கட்சிகளை இந்த நல்ல தருணத்துல நாங்கள் ஆஹ் அதாவது என்டிஏ கூட்டணி சார்பாக மாத்திரமல்ல, indian தேசத்தின் சார்பாக, மக்கள் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்க வந்துட்டு ஒரு பொறுப்புணர்வு உள்ள எதிர்கட்சியாக இருந்து ஜனநாயக கடமையாற்ற வேண்டும்.
ம் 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 ம்
அதற்காகத்தான் உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளை கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
அது மாதிரி உங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் கணிசமான தொகுதிகளை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று மதித்து நடந்து கொள்ளுங்கள்.
ம் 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 ம்
மாறாக முடக்கிடுவோம், ஆஹ் இனிமேல் வந்து எந்த சட்டத்தையும் இயற்ற விட மாட்டோம், உங்க மிஷினரியை வந்து இல்ல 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 நீங்க பாருங்க, இல்ல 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 நான் என்ன சொல்றேன், ஒரு பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் இருக்கலாம், அல்லது ஸ்பேருக்கு ஒரு டிரைவர் கூட இருக்கலாம், தப்பு இல்ல.
அப்படிலாம் அவங்க இன்னும் சொல்லவே இல்லையேங்க. பாராளுமன்றத்தை நடத்த விட மாட்டோம், சட்டத்தை இயற்ற விட மாட்டோம்னு எப்ப சொன்னாங்க? ம் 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 ம்
ஆனா இந்த நாற்பது டிரைவர் வச்சுக்கிட்டு இந்த என்டிஏ ஐய இந்தி கூட்டணி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
நாற்பது டிரைவர், பேசஞ்சரே அங்க இல்ல, பேசஞ்சரே இல்ல.
சார், என்டிஏக்கே இன்னைக்கு நிறைய டிரைவர் இருக்காங்க சார். ஒருத்தர் மட்டும் இன்னைக்கு வண்டி ஓட்ட முடியாதுல்ல. இப்ப முக்கியமான ரெண்டு டிரைவரை பக்கத்துல வச்சிருக்கிறீங்க.
ஆஹ் அதனால நான் சொல்றேன்னா, இப்ப நான் பகிரங்கமா நம்ம டாக்டர் சயீதுக்கு நான் சொல்றேன், பகிரங்கமா எதிர்கட்சிகளுக்கும் இந்த வாதத்தை வச்சுக்கலாம்.
ம் ஆ
நீங்க உங்களில் யார் ஓட்டுநர், யார் நடத்துனர் என்பதை முதலிலே முடிவு செய்து விடுங்கள்.
ஆ ம் ம் ம்
அப்படி முடிவு செஞ்சீங்கன்னா அப்ப தெரியும் மக்களுடைய பல்ஸ் என்னன்னு.
ம். ம்.
அதனால இப்போ வந்து ஒரு கூட்டு பொறுப்பு, ஒரு தனி பொறுப்பு அப்படிங்கிற இந்த லயபிலிட்டி இல்லாம சொல்லுவாங்க, தோல்வி என்பது அனாதை குழந்தை, வெற்றி என்பதை எல்லாரும் ஒரு உரிமை கொண்டாடுவாங்க, ஆனா தோல்வி என்பது அனாதை குழந்தைம்பாங்க.
ம். ஓகே.
அப்படி இல்ல, நாங்க எங்க சர்க்கார் வந்துட்டு ஆஹ் வாஜ்பாய் ஆட்சியில நாங்க எப்படி கடந்து வந்தோம், இப்ப one point zero Narendra Modi ஆட்சியில என்ன நடந்தது, two point zero Narendra Modi ஆட்சியில என்ன நடந்தது, இப்ப த்ரீ பாயிண்ட் ஜீரோல என்ன நடக்க போகிறது.
ம். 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 ம்.
ஏற்கனவே உச்சம் தொட்ட முன்னூத்தி மூணு தனிப்பெரும் சக்தியாக இருந்த நாங்கள் ஏன் இருநூத்தி நாற்பதற்கு இறக்கப்பட்டோம்.
ம்.
தகவலாக ஒரு தகவல் சொல்றேங்க, அயோத்தியை சுத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு தொகுதிகள், அந்த முப்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல வெறும் ஆறு லட்சம் வாக்கு தான் எங்களுடைய தோல்விக்கு காரணமாக இருந்திருக்கிறது.
ம். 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 ம்.
இரண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி முன்னூறு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, இப்படி ஆகக்கூடுதல் முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் வெறும் ஆறு லட்சம் வாக்குல நாங்க தோற்று.
ம். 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 இல்ல, அப்படி பார்க்க முடியாது. இல்ல, நான் என்ன சொல்றேன், இதுவரைக்கும் indian தேர்தல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மிக குறைந்த வாக்கு சதவீத வித்தியாசத்துல ஜெயிச்சது பிரதமர் நரேந்திர modi தான். அது இந்த முறை வாரணாசியில. அதற்கு அதிகமா அடுத்த நிலையில இருக்கிறவர் நரசிம்மராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல.
அது
நான் என்ன சொல்றேன், நாலரை லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் வாக்கு வித்தியாசம் குறைஞ்சிருக்குன்னா நீங்க வாரணாசியும் நம்ம கணக்குல எடுக்கணும்ல. இல்ல, நான் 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 நேரடியா நான் விஷயத்துக்கு வரேன்.
வாரணாசி கணக்குல எடுத்துக்கங்க.
இல்ல, நான் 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 விஷயத்துக்கு வரேன். ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு ஜனநாயகத்தை இப்ப புரட்சி கவிதாசனோ பாஜக செய்தி தொடர்பாளர்களோ வலியுறுத்துறீங்க, மிக்க மகிழ்ச்சி. ஆனா இன்னைக்கு பிரதமர் நரேந்திர modi யினுடைய பேச்சுல என்ன முடியாது, அவ்வளவு முறை சொல்லியிருக்கிறாரு என்டிஏ கூட்டணின்னு. நிச்சயமா அதை நம்ம வரவேற்கிறோம். ஜனநாயகத்தில எல்லாருமே அங்கம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த பத்து ஆண்டுகள்லையும் கடந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் எத்தனை முறை அவர் என்டிஏ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாரு சொல்லுங்களேன்.
இல்ல, நீங்க என்டிஏ வந்து என்டிஏ ஆட்சி அமைந்திருந்தால் நல்லா புரிஞ்சுக்க, தனிப்பெரும் கட்சியாக பாஜக ஆட்சி அமைத்ததனால் அது வந்து தனிப்பெரும் கட்சியான வடிவத்தை முழக்கத்தை முன்வைத்தது.
ம். ம்.
இப்ப கூட்டணி கட்சியாக ஆட்சி அமைப்பதனால் அந்த கூட்டணி கட்சிக்கான முகத்தை, உருவத்தை, வடிவத்தை, உள்ளடக்கத்தை காட்ட வேண்டியதுதான் தார்மீக கடமை.
இல்ல, முன்னாடியே நீங்க என்டிஏ இதுல தானே இருந்தீங்க. நீங்க பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளுக்கு நீங்க அமைச்சரவையில இடம் கொடுத்துட்டு தானே இருந்தீங்க. அப்ப ஏன் இந்த வார்த்தை வரல?
இல்ல சார், என்டிஏ அலைன்ஸ் அப்படின்னா அதுக்கு வேற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது.
ம்.
தேர்தலுக்கு முன்பே அமைந்த கூட்டணி தான் அந்த கூட்டணி.
ம்.
தெலுங்கு தேசத்துக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கிறது, நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கிறது, சிராக் பஸ்வானுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கிறது.
ம்
சமரசம் இல்லாமல் சில மாற்றங்களை இந்தியாவிலே கொண்டு வர வேணும், இந்த நவீன உலகத்திற்கு தகுந்த மாதிரி இந்த நாட்டை வழிநடத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவை விட்டு வெள்ளைக்காரர்கள் போகும்போது அண்மையில ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு கூட அந்த வார்த்தையை சொன்னாங்க, ரொம்ப வேதனையா இருந்தது.
ஓகே, ம் வரேன். ம் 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 ம்
வெள்ளைக்காரர்கள் இந்தியாவை விட்டு போகும்போது ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாத சூழ்நிலையிலே india இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி. ஆ ம்
நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வேதனையான பதிவு.
ம்
இன்னமும் அந்த வெள்ளையர் மனோபாவத்திலே இருந்துகிட்டு இருக்கீங்க.
யார் இருக்கா?
வெள்ளையர் அதாவதுங்க பிரிட்டிஷ்
ஏங்க, குண்டூசி தயாரிக்கக்கூடிய அந்த நிலையில இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி இருக்கோம், எவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை நேரு காலத்திலிருந்து மன்மோகன் சிங் காலம் வரைக்கும், நடுவுல வாஜ்பாயும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்திருக்கோம்ல.
இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன். இல்ல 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 ஆஹ் இல்ல இல்லங்க இல்ல நான் சொல்றது என்னன்னா, அதாவது மாண்புமிகு உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஒருவருக்கு இருவர், தேவைப்பட்ட பேரை கூட சொல்ல தயாரா இருக்கேன், அது வேண்டியதில்லை.
ஆ ஆ ஆ ம் ம் ஓகே.
அந்த இரண்டு பேரும் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது என்று சொன்னார்கள்.
ம் ம்
ஆனா பிரிட்டிஷ் மகாராணி விக்டோரியா அவர்களுக்கு பதினெட்டு முழம் சேலையை ஒரு தீப்பெட்டிக்குள்ளே நெய்து அனுப்பினார் கோடிநாயக்கனூரை சேர்ந்த ஒரு நெசவாளி, நெசவு தொழிலாளி.
ம் ம் சரி,
அதனால india ஒரு உயர்ந்த பாரம்பரிய வரலாறு கலாச்சாரத்துக்கு சொந்தமான மண்ணுங்க. ஆனா இந்த மண்ணை வந்து பிச்சைக்காரர்களின் பூமி, நோயாளிகளின் பூமி, பைத்தியக்காரர்களின் பூமி, பாம்பாட்டிகளின் பூமி, ஆஹ் அது மாதிரி வந்து மூட நம்பிக்கைகளுடைய பூமி, இப்படி சித்தரிக்கிறதுல உங்களுக்கு என்ன லாபம் என்று தெரியவில்லை.
யார் சொன்னா அப்படி? யார் சொன்னா இப்படி? நீங்க சொன்ன மாதிரி யார் சொன்னா?
இப்ப இந்த பந்தாள என்று சொன்னவங்க தான் இங்க இங்க இருக்கக்கூடியவங்க தான், இந்த எதிர்கட்சி வரிசையில இடம் பெற்று இருக்கிறார்கள்.
யாரு? இல்ல இல்ல, நீங்க பேரோட சொல்லுங்க.
அவங்கதான்.
நீங்க சொன்ன வார்த்தைகள்லாம் ரொம்ப காட்டமான கடினமான வார்த்தைகள். பைத்தியக்காரர்களின் பூமியெல்லாம் யார் சொன்னா india கூட்டணியில?
நிச்சயமா நிச்சயமா நீங்க தில்லை நடராஜரையும் திருவரங்கம் பெருமாளையும் பீரங்கி பார்ப்பது
ஏங்க நீங்க உடனே எங்கங்க அண்ணா, அது முதல்ல சொல்றேன், அதை நான் தெளிவுபடுத்துறேன், அது அண்ணா சொன்னதே கிடையாது. உடனே நீங்க அந்த இடத்துக்கு போவீங்க, அது அண்ணா சொன்னது கிடையாது.
இல்ல என்னங்க சரி, இருங்க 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 இல்லைங்க நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ஒரு திமுக அனுதாபி ஒரு புத்தகத்துல எழுதின ஒரு வார்த்தையை வந்து அண்ணா சொன்னாருன்ற இடத்துக்கு நீங்க போகாதீங்க. ஃபேக்சுவலா சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு பிரச்சனை கிடையாது.
சொல்றாங்க. அண்மையில திமுகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா அவர்கள் இந்து என்றால் வேசி மகன், உங்களில் எத்தனை பேர் வேசி மகன்களாக இருக்க போகிறீர்கள்?
நன்றி. ம் ஐயா, அது மனு தர்மத்துல இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னாருங்க. இது நான் பல
தோழர்
கேட்டாரா இல்லையா?
முறை விவாதிச்சுட்டேன்.
தோழர் தோழர் இது
அப்படியே ஒரு
சரி, நன்றி
டிபேட்டை ஒழுங்குபடுத்துங்க.
இவ்வளோ நேரம்
டிபேட் தயவு செய்து டிபேட்டை
நன்றி நன்றி.
கேட்டாரா இல்லையா?
ஒழுங்குபடுத்துங்க.
சரி, நன்றி நன்றி திரு
இதை பேசிட்டே
அவர் எங்கேயோ கொண்டு போறாரு.
புரட்சி கவிதாசன்.
போறாரு.
ஓகே,
நானும் அமைதி
இல்ல இல்ல எல்லை மீறி போறாரு. அது டிபேட்டை
சரி, நன்றி.
அவர் பேசக்கூடாதுன்னு
ஒழுங்குபடுத்துங்க.
அவர்கள்
நாங்களும் அமைதியா உட்காந்துட்டு இருக்கோம்.
நான் வரேன் நான் வரேன் நன்றி நன்றி புரட்சி கவிதாசன், வரேன்.
அசிங்கமான,
இல்ல அவர் சேர்ந்து அவர் வேலை பேசிக்கிட்டே போறாரு.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்.
நேரில் என்ன நினைப்பாங்க?
சரி சரி, இல்ல இல்ல, நான் தான் கேட்கிறேன்ல, நான்
இல்ல
இன்னும் அவங்க திருந்த மாட்டாங்களா?
கேட்கிறேன்.
இல்ல ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தை.
சரி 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 சரி, ஆவேசப்படாது.
அவர் அவர் ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு பாருங்க.
ம்
எங்க கூட்டணியில டிடிபிக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கு, நிதிஷ்குமாருக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கு, பாஜகவுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கு அப்படின்னு எங்களை விமர்சனம் வைக்கிறாங்க.
ம் ம்
எங்க பஸ்ஸில் நாற்பது டிரைவர் இருக்காங்க, ஆனா எல்லாரும் ஒரே இடத்துக்கு போனோம்னு தான் நாற்பது டிரைவரும் உட்காந்துருக்கோம்.
ம்
ஆனா இவங்க வண்டியில உட்காந்துட்டு இருக்கிறவங்க ஒரே பஸ்ல நாற்பது இடத்துக்கு போறவங்களை உட்கார வச்சுக்கிட்டு அடுத்த அஞ்சு வருஷத்தை நடத்த போறாங்க. இதுதான் வித்தியாசம்.
ரைட். திரு புரட்சி கவிதாசன், பிரியன் பல விஷயங்களை அடுக்கியிருக்கிறார்.
அதாவது பல நட பல நேரங்கள்ல நான் பதிவு செய்த கருத்து தான்.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. ம் ம்
அதை ஏன் இப்படி வசதியா மறந்து போறாங்க நண்பர்கள் அப்படின்னு தெரியல.
ம்
ஒன் பாயிண்ட் ஜீரோ ஆட்சியின் போது முதன் முதல்ல செங்கோட்டையில பொறுப்பேற்ற பிறகு அவர் வந்துட்டு அகில உலகத்திற்கும் கொடுத்த செய்தி என்னன்னா, நான் இந்து, நான் நான் இந்து கிடையாது, இஸ்லாம் கிடையாது, கிறிஸ்தவர் கிடையாது, என்னுடைய மதம் வந்து indian, என்னுடைய புனித நூல் வந்து பகவத்கீதை கிடையாது, பைபிள் கிடையாது, திருக்குரான் கிடையாது, அறிவு அறிவாசான் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அரசியலமைப்பு சாசனம் தான் என்னுடைய புனித புத்தகம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ம் ம். ம் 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 ம்
அதுல இருந்து இன்னியும் அவர் பெறல.
இல்ல, இன்னைக்கும் சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் இயற்றிய அரசியல் சாசனத்தினாலதான் இன்னைக்கு ஒரு எளிய குடும்பத்திலிருந்து இந்த நிலைக்கு நான் வந்திருக்கேன், அதை நான் மறக்க மாட்டேன்னு இன்னைக்கும் பேசியிருக்கிறாரு.
அம்பேத்கர் காட்டிய வழியில ஆமா, அதே மாதிரி அம்பேத்கருடைய பிறந்த இடம், வளர்ந்த இடம், படித்த இடம், இறந்த இடம் அனைத்தையும் அரசுடைமையாக்கி பல நூறு கோடி ரூபாய் செலவுல உலகத்திற்கு காட்சி பொருளா தந்திருக்கிறாரு.
ம் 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 ம்
இந்த அம்பேத்கர் வாதிகள், அம்பேத்கர் மீது பாசம் கொண்டவர்கள் எல்லாம் ஏன் அவங்க எல்லாம் இதை செய்யணும்னு நினைக்கல?
ம் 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 ம்
ஆஹ் அது மாதிரி விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் ஒரு திட்டம் ஏன் இதுக்கு முன்னாடி இவங்க செய்யணும்னு நினைக்கல?
ம் ம்
அது மாதிரி
ஆனா மாநில
இல்ல இல்ல
அதாவது
அரசுகள் பண்ணிட்டு தானே இருந்துச்சு.
நீங்க அவர் திட்டங்கள் கேட்கலங்க, ஒண்ணு இல்ல.
அருந்ததியர்கள் அல்லாதவர்கள்
இன்னைக்கு ஆட்சியில இன்னைக்கு அவர் பேசுறாரு, எனக்கு அனைத்து மதத்தினரும் சமம் தான், நான் யாரையும் பாகுபாடோடு பார்த்ததில்ல, பார்க்க மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், ஒரு டேட்டா இருக்கு. பாஜகல மட்டும் இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள்ல முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், சீக்கியர், பௌத்தர் ஒருவர் கூட கிடையாது. மூன்றுல ஒரு பங்கு பிராமணர் உள்ளிட்ட உயர் சாதியினர் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. வெறும் பாஜக மட்டும் சொல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்தவர், ஒரு சீக்கியர், ஒரு பௌத்தர் கூட கிடையாது.
சார்
இப்படிப்பட்ட ஒரு எம்பிஸ் இருக்கும்போது அப்ப அவங்க கேள்வி கேட்க தானே செய்வாங்க.
இப்ப நான் கேட்கிறேங்க, அதாவது புரட்சிக்கு பெயர் போன சோசலிச புரட்சிக்காக தங்களை அர்ப்பணித்ததாக சொல்லி கொண்டிருக்கிற சிபிஎம்ஐ வழிநடத்தக்கூடிய அதனுடைய பொலிட் பீரோ என்று சொல்லக்கூடிய தலைமை வழிகாட்டுதல் குழுவுல கடந்த ஒரு ஐந்தாண்டுக்கு முன்பு வரை ஒரு தலித் கூட சுதந்திர இந்தியாவில இருந்து இல்ல.
ஐயா, அதை நான் சிபிஎம் கிட்ட கேட்கிறேன், அது கரெக்ட்.
அதுக்கு பேர் என்னங்க?
உங்க உங்க கருத்தை நான் கேட்கிறேன், பிரச்சனை இல்ல.
அதுக்கு பேர் என்னங்கிற இல்ல இல்ல புரட்சியாளர்கள்ட்டே புரட்சியாளர்கள்ட்டே அந்த பத்தாப்பு இருக்குது இன்னைக்கு.
பாரதிய ஜனதா கட்சிக்கான பதிலை ஒரு செய்தி தொடர்பாளரா உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன்.
இல்ல இல்ல அதுதான் இன்றைக்கு BJP யில தான் அதிகபட்சமான பெண்கள் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இது சமூக நீதி இல்லையா? மனித குலத்துல சரிபாதியா இருக்கக்கூடிய பெண்கள், ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெற தகுதி படைத்த பெண்கள், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாலினை பெண்கள் நடத்த வந்தோம் என்று சொல்ல வந்த பெண்கள் எத்தனை பேருக்கு நீங்க சீட்டு கொடுத்திருக்கீங்க?
ம் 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 ம்
நான் கேட்கிறேன், சமூக நீதி பேசுற நீங்க,
இப்படி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் வந்து புதிய பாராளுமன்றத்தை திறக்கும் போது ஒரு பெண் என்பதனால ஜனாதிபதியை புறக்கணிச்சிருவாங்க அழைக்காம.
பாலின பாலின சமத்துவம் பேசுற நீங்க, பெண்ணுரிமையை பத்தி பேசுற நீங்க, இல்ல சார் இருங்க, நான் பேசுற நீங்க பேச வேணாம்.
ஓ சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால பெண் உரிமையை பத்தி பேசுகிற நீங்க, சமூக நீதியை பத்தி பேசுற நீங்க, எத்தனை பெண்களுக்கு கொடுத்திருக்கீங்க?
ம் ம்
ஆனா பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியில பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் ஜனாதிபதியா இருக்கிறார், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் ஜனாதிபதியா
ம் ரைட்.
காங்கிரஸ் ஆட்சியிலே யாரும் கே ஆர் நாராயணன்
ஆமாங்க, இல்ல
அதே மாதிரி
ஆயிட்டாரு.
சரி, ஓகே, இதை நம்ம நிறைய விவாதிச்சிருக்கோம்.
கட்சி தலைவராகவும் ஆயிருக்கிறாரு. நீங்க ஸ்டாலினை விட்டா, உதயநிதியை விட்டா, அதுக்கடுத்தாப்புல இன்பநிதியை விட்டா,
என்னன்னா ம் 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 இல்ல இல்ல
ஏங்க
கலைஞரை விட்டா
இல்ல இல்ல இதெல்லாம் வேண்டாங்க, தேவையில்லாத பேச்சுங்க, வேண்டாம், விட்டுருங்க.
இல்ல இல்ல ஏங்க இப்படிலாம் இப்படிலாம் போற போக்குல பேசினா நான் குறுக்கிடுவேன். இல்ல த தமிழரசன்
சார், இதுதான் சமூக நீதியா?
சரி, ஓகே.
நிறுத்தணும்.
இல்ல இல்ல நான் நான் தான் சொன்னேன்ல, இருங்க
இல்ல தேவையில்லாம
சங்கர மடத்தை மடத்துல
இருங்க, வேண்டாம், நம்ம நம்ம இஷ்யூ பேசுவோம்.
தேவையில்லாத வாதத்தை கொண்டு போனா அப்புறம் இல்ல சும்மா அப்படியே போற
சங்கர மடத்துல போனா
இல்ல திரு புரட்சி கவிதாசன்,
போக்குல பொத்தாம் பொதுவா பேசிட்டு போறதுதான்
வர முடியும்,
நம்ம நம்ம இஷ்யூ பேசுவோம்,
விவாதம்னா பேசுங்க.
பாரதி வர முடியாது.
நம்ம இஷ்யூ பேசுவோம். இல்ல ஒண்ணும்
சங்கர மடத்துல இருக்கிற சங்கர
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்துச்சா?
இல்லைங்க பிரியன், இல்லைங்க,
நானூத்தி இருபத்தி ஒரு வேட்பாளர்ல ஒரே ஒரு வேட்பாளர் தான் முஸ்லீம்.
அறிவாலயத்துல இல்ல. அறிவாலயம் தான் இப்ப வந்து
ஏன்
சரி
அதிகார
முஸ்லீமை நிறுத்தலன்ற கேட்ட
சரி, இல்ல
துஷ்பிரயோகமாக இருக்குது.
கேள்விக்கு தேவையில்லாம எங்க தலைவர் இருக்கிறாரு, எங்க இளைஞர் அணி செயலாளர் இருக்கிறாரு, சம்பந்தமே இல்லாம இன்ப நிதியை இழுக்கிறாரு.
இல்ல இல்ல பிரியன் சொல்றாருல, இல்ல இல்ல நான் ரைட்,
இதுதான் இவர்களுடைய நேர்மை.
சரி நான் வரேன்.
ஏன்னா இன்பநிதி வரலையா?
ரைட், நான் நான் ரைட்,
கேட்ட கேள்விக்கு பதில்னா பதில் இல்லைன்னு சொல்லிட்டு
திரும்ப இப்ப நீங்க
சரி,
போயிட்டே இருங்க.
சிறுபான்மையில விட்டீங்களாங்க, ஐந்தாவது தலைமுறை உருவாங்கல, ஐந்தாவது தலைமுறை.
நிறை நிறைவு கருத்து சொல்லுங்க. இல்ல இல்ல புரட்சி கவிதாசன் நிறைவா சொல்லுங்க. ம் ம்
நீங்க நான் வேணா பகிரங்கமா சேலஞ்ச் வைக்கிறேன் சார்.
ம்
உதயநிதி உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி வர
ஐயா அந்த சேலஞ்ச் எல்லாம் இப்ப வேணாங்க.
இல்ல
முடியாது, வர முடியாதுன்னு
நான் நான் உங்கள்கிட்ட பதில் எதிர்பார்க்கிறேன் புரட்சி கவிதாசன். ஒண்ணும் இல்ல, இப்ப பிரியன்லாம் கேட்டார்ல, இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்சியை நடத்துறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாதுன்னு சுருக்கமா உங்க பதில சொல்லுங்க.
ஆனா
நான் அடுத்த விருந்தினர்கிட்ட போகணும்.
அது அதாவதுங்க, தனித்து ஆட்சி என்பது வேறுங்க, கூட்டணி ஆட்சி என்பது வேறு.
ஆ ம் ஓகே.
கூட்டணி ஆட்சி என்று சொன்னாலே எங்களுடைய கொள்கையை மாத்திரமல்ல, அவங்களுடைய கொள்கையை மாத்திரமல்ல, தனித்து நடைமுறைப்படுத்த முடியாது.
ம் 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 ம்
இரண்டு பேருக்கு இடையில ஒரு மினிமம் காமன் காமன் மினிமம் ப்ரோக்ராம அரைவ் பண்ணி தான் கொண்டு போக முடியும்.
ம்
அதை வந்து தெரியாதவர் நிதின் நிதிஷ்குமார் கிடையாது, அதை அறியாதவர் தெலுங்கு தேசத்து சந்திரபாபு நாயுடு கிடையாது, modi யும் கிடையாது.
ஓகே. ம் ஓகே, நன்றி
அதைத்தான் இன்றைக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
நன்றி.
திரும்ப திரும்ப இல்ல என்டிஏ என்டிஏ என்று சொன்னாங்க.
சரி, ஆ
ஆமா, ஆப்கே பார் modi சர்க்கார் என்பதை விட்டுட்டு இன்னைக்கு ஆப்கே பார் என்டிஏ சர்க்கார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரா, புரிஞ்சுக்கங்க.
ம்.